tamilnadu த்தில் வீரவசனம் பேசிய kveeramani, சுபவீ போன்றோரை தொடர்ந்து Sundaravalli யை அவர் நடத்திய நிகழ்ச்சிக்கு நேரே சென்று மலேசிய தமிழர்கள் செய்த சம்பவம் தற்போது தமிழகத்தில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக tamilnadu த்தில் ராமரை இழிவாக பேசிவிட்டு உனக்கு இங்கு என்ன வேலை என கேட்க, உடனே Sundaravalli யாரு அப்படி பேசினா, ஆதாரம் இருக்கா என கேட்டார். அதாவது தமிழக ஊடகங்களில் நேர்காணலில் கப்சாவை அடிப்பதை போன்று Sundaravalli கேட்க எப்படியும் திகைப்பார்கள் என நினைத்தார். ஆனால் நடந்ததோ வேறு. என்னிடம் ஆதாரம் இருக்கு என அவருக்கு பதிலுக்கு சொல்ல உடனே யூட்டர்ன் அடித்து நான் சொன்னேனா என பல்டி அடித்தார். இருந்தாலும் விடாத மலேசிய தமிழர்கள், நான் தமிழன், இந்துக்கள் எங்களிடம் வந்து இந்த ராமசாமி வேலையெல்லாம் வச்சுக்காத என வெளுத்து விட்டனர். இந்த வீடியோ வைரலான நிலையில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட மலேசிய தமிழர் தமிழ் இனியனை Tnnews24 தொடர்பு கொண்டு கேட்டது. அதற்கு அவர் கொடுத்த பதில் ஆச்சரியமாக உள்ளது. தமிழர்கள் என கூறிக்கொண்டு தமிழகத்திலிருந்து வரும் நபர்கள் தொடர்ச்சியாக தமிழ் கடவுள்கள் மற்றும் தமிழர் வாழ்வியலை இழிவுபடுத்தும் வகையில் செயல்படுகின்றனர். இது ஒன்றும் ஆம்னி பஸ் கிடையாது. வருகிறவர்கள் போகிறவர்கள் எல்லாம் எங்கள் கடவுளை பேச. இது மலேசிய முருகன் பூமி. இங்கு ஒன்றும் நாத்திகத்திற்கு வேலை இல்லை. இனி தமிழகத்திலிருந்து எந்த நாத்திகவாதிகள் வந்தாலும் Sundaravalli போன்று விரட்டப்படுவார்கள் என குறிப்பிட்டிருக்கிறார். அவர் அளித்த சிறப்பு பேட்டி விரைவில் TNnews24 வருகிறது.
திருப்தியோ அல்லது திராவிட கழக கொள்கையோ நாங்க ஏத்துக்க முடியாது. ஏத்துக்கக்கூடிய இருப்பார்கள், ஒரு சில பேர் இருப்பார்கள்.
எதுக்கு ஏத்துக்க முடியாது?
நில்லுங்க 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 நில்லுங்க.
இல்ல, எதுக்கு ஏத்துக்க முடியாது? அதையும் சேர்த்து சொல்லுங்க, அதான் எனக்கு பதில் சொல்ல முடியும்.
இந்த பாருங்க, நீங்க சொன்னீங்களே ராமரை சப்பாத்துல அடிப்பேன் ஊர்ல.
எதுக்கு ஏத்துக்க முடியாது? எப்ப சார் சொன்னா? யார் சொன்னா? ஆதாரம் என்ன? எந்த நாள்ல நடந்தது சொல்லுங்க.
வா முன்னுக்கு வா.
நான் சொன்னா? சரி போட்டு விடுங்க.
என்னங்க என்னங்க நீங்க அவங்க பக்கத்துல உள்ள ஆளாங்க? எடுத்துங்க, எடுங்க, படம் எடுங்க, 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 எடுங்க படம்.
ஏங்க சரி இருங்க, பேசுங்க. அதுக்கு அதுக்கு அது அதுக்கு
இல்ல அந்த மாதிரி பாத்தீங்களா? இல்லைங்க, என்னங்க அதுக்கு எதுக்குன்னு அதட்டுறீங்க?
சொல்லுங்க.
அதுக்கு அதுக்குன்னு அதட்டுறீங்க? என்ன அதுக்கு அடிக்கிறீங்க? அடிக்க முடியுமா நீங்க? அடிக்க முடியுமா?
ஹலோ, இங்க பாருங்க, நீங்க யாரையும் கொண்டு வரலாம். நான் என்ன பேசுறேன் நீங்க தீர்மானிக்க கூடாது.
எல்லாத்துக்கும் தெரியுங்க.
யாரு யாரை பத்தி பேசலாம். நான் கடவுள் இல்லைன்னு சொன்னா நீங்க கடவுள் இருக்குன்னு சொல்ல எல்லாத்துக்கும் உள்ள உரிமை
சொல்றோம்.
இது. அடுத்தவங்க கூட்டம்
ஏங்க இல்ல, அவர் காலையில வரும்போதே எனக்கு தெரியும் அவர் யாருன்னு. ஒரு வார்த்தையில நான் கண்டுபிடிப்பேன். நான் முட்டா பையன் கிடையாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.